2000 ஆண்டு பிறந்து கரெக்டாக 24 வயதே ஆகும் இளம் ஹீரோயின் தான் dragon படத்தில் நடித்த kayadu lohar. அசாம் மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த இவர் கன்னடத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான முகில் பெட்டே படம் மூலம் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். அடுத்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான 19ஆம் நூற்றாண்டு படத்தில் நங்கேலி கதாபாத்திரத்தில் நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் வியப்பில் ஆழ்த்தியவர் தான் kayadu lohar. மேலாடை அணியாமல் படம் முழுக்க டாப்லெஸ்ஸாக நடித்து தனது இரண்டாவது படத்திலேயே நடித்த kayadu lohar அதன் பின்னர் தெலுங்கில் அல்லூரி, மராத்தியில் I frame you, மீண்டும் மலையாளத்தில் ஒரு ஜாதி ஜாதகம் உள்ளிட்ட படங்களில் நடித்து தற்போது தமிழில் dragon படத்தின் மூலம் அறிமுகமாகியுள்ளார். அனுபமா பரமேஸ்வரன் பிரதீப் ரங்கநாதனை பிரேக்கப் செய்து பிரிந்த பின்னர் அவருக்கு வீட்டில் பார்க்கும் பெண்ணாக வருபவர் kayadu lohar. ஒரு நாள் நைட் டேட் செல்ல வேண்டும் என ஹீரோவை அழைத்து கொண்டு பாருக்கு சென்று சில செக் பாக்ஸ்களை டிக் செய்யும் காட்சிகள் இன்று இளம் பெண்களுக்கான காட்சியாகவே வைத்தேன் என இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து கூறியுள்ளார். பொதுவாக இளம் நடிகைகள் சினிமாவுக்கு வந்தாலே தங்களுக்கு யாரும் ஆளில்லை என்றும் எங்களை திருமணம் செய்து கொள்ள இளைஞர்களுக்கு இந்த குணங்கள் எல்லாம் வேண்டும் என சொல்லுவது வாடிக்கையான விஷயம்தான். 24 வயது இளம் புயல் kayadu lohar சமீபத்தில் அளித்த பேட்டியில் dragon படத்தில் வருவதைப் போலவே உங்களை திருமணம் செய்து கொள்ள மணமகனிடம் என்னவெல்லாம் குணங்கள் இருக்க வேண்டும் என செக்லிஸ்ட் பண்ணுவீங்க என்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், தன்னை மட்டுமே ரொம்பவும் அளவுக்கு அதிகமாக கவனம் செலுத்தி நேசிக்கக்கூடிய நபரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். மற்றவர்கள் மீது கொஞ்சம் கூட அன்பு போகக்கூடாதாம். அதன் பின்னர் ஹானஸ்டாக இருக்க வேண்டும் என்றும் தனக்கான டோர் திறந்து விடுவது, சேவகம் செய்வது போன்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். ஒரு வெயிட்டர் மாதிரி இருக்கணும்னு மொத்தத்தில் சொல்லுங்க என கூடவே இருந்த பிரதீப் ரங்கநாதன் கலாய்க்க இவருக்கெல்லாம் அது சொன்னா புரியாதுங்க என கூறிவிட்டார் kayadu lohar. Dragon படத்தை தொடர்ந்து அடுத்து அதர்வா முரளி நடித்து வரும் இதய முரளி படத்திலும் இவங்க தான் ஹீரோயின். இந்த படத்தில் பிரதீப்புடன் கயாடு சேராத நிலையில் இதய முரளி படத்திலும் ஹீரோவுக்கு அல்வா தானே என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ராஷ்மிகா மந்தனாம் எல்லாம் கீதா கோவிந்தம் படத்தின் போது இளைஞர்களின் கிரஷாக மாறினார். ஆனால் இன்றைக்கு Kollywood இல் இளைஞர்களின் கிரஷ் என்றால் அது kayadu lohar தான் என்கின்றனர். அவர் நடித்த பழைய படங்களை பார்ப்பது, அவரது இன்ஸ்டாகிராமை பின்தொடர்வது என ஏகப்பட்ட அட்ராசிட்டிகளை ரசிகர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டனர்.